அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் உங்கள் mmi tailor. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு ப்ளவுஸுக்கு உருட்டு piping எப்படி வைக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அது கூடயே வந்துட்டு இப்போது நம்ம ஒருத்தவங்களுக்கு கஸ்டமருக்கு துணி தைச்சிட்டோம், அவங்க டெலிவரி கொடுக்கும்போது அவங்க சில விஷயங்கள் சொல்லுவாங்க. எப்போ சொல்லுவாங்க அப்படின்னா, நம்ம காசு கேட்கும்போது அவங்க சொல்லுவாங்க, நீ போன தடவை தைச்சது சரியில்லை, இது எப்படி தைச்சிருக்கேன்னு தெரியல, நான் அதை போட்டு பார்த்துட்டு உனக்கு சொல்கிறேன், அந்த மாதிரி சொல்லுவாங்க. அதாவது நம்ம காசுன்னு கேட்கும்போது குறை சொல்கிறவங்க இருக்கதா செய்கிறாங்க. இந்த மாதிரி ஆட்களை நம்ம எப்படி சமாளிக்கலாம்? அது மாதிரி காசே கொடுக்காம ஒரு 4 ப்ளவுஸ் கொடுத்துருப்பாங்க, அதில் 2 நம்ம ஸ்டிச் பண்ணிவிட்டு முதல்ல ஒன்று கொடு, அதுக்கப்புறம் நான் ஒன்று வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த லாஸ்ட் ப்ளவுஸ் தைக்கிற வரைக்குமே பார்த்தீங்கன்னா அந்த முதல் தைச்சதுக்கு வந்து காசு தர மாட்டாங்க, இப்படியே இழுத்தடிச்சுட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி நமக்கு டிலே பண்ணுற கஸ்டமரை என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத அதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த ப்ளவுஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஏற்கனவே பழைய கஸ்டமர் தான், அவங்களுடைய பொண்ணுக்கு வந்து தைக்கிறதுக்காக எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. ஸோ அவங்க வெளியில தான் கொடுத்து ஸ்டிச் பண்ணுவாங்க, டவுனுக்கு தான் போவாங்க. பட் நீ நல்லா தைக்கிறேன்னு சொல்லிட்டு நான் ஒரு ப்ளவுஸ் வந்து கொடுத்து பார்க்கலான்னு சொல்லிட்டு என் மகள்கிட்ட கேட்டு நான் வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஓகே, நானும் ஒரு ப்ளவுஸ் தைச்சி தரேன், அவங்கள போட்டு பார்க்க சொல்லுங்கள், அதில் ஏதாவது அவங்களுக்கு ஏதாவது சின்ன சின்ன மாற்றங்கள் இருக்குது அப்படின்னு சொன்னால் அவங்கள என்கிட்ட வந்து போட்டு காமிக்க சொல்லுங்கள், டைரெக்டாக வர சொல்லுங்கள், நான் அவங்களுடைய மெஷர்மெண்ட்ஸ் வந்து நான் ஒரு தடவை எடுத்துக்கிறேன். ஏன்னா ஒருத்தரை நம்ம பார்க்காம தைக்கிறது அப்படிங்கிறது எந்த அளவுக்கு சரியாக வரும் அப்படின்னு தெரியல. ஜஸ்ட் இப்போ நம்ம அவங்கள பார்த்துட்டோம் அப்படின்னு சொன்னோன்னா இப்போ அவங்க போட்டிருக்கிற ப்ளவுஸுக்கும் நம்ம ஸ்டிச் பண்ணியிருக்க ப்ளவுஸுக்கும் ஏதாவது டிஃப்ரெண்ட் இருக்கா, இந்த மாதிரி விஷயங்களை நம்ம அப்சர்வ் பண்ணுறதுக்கும் வந்து ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுனால நான் அந்த மாதிரி சொல்லி விட்டுருந்தேன். ஸோ இந்த ப்ளவுஸ் வந்து இன்றைக்கி நான் கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால இதையும் வந்து நான் ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இதையும் ஸ்டிச் பண்ணணும், இது கூடயே நான் உருட்டு piping ஸ்டிச் பண்ணணும்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த ப்ளவுஸும் நான் வந்து ஸ்டிச் பண்ணணும். இது வந்து பார்த்திங்கன்னா நான் மதியம் ஒரு 1 மணிக்கு எடுத்திருந்தேன். ஸோ 1 மணிலேருந்து ஈவினிங் ஒரு 5 மணி வரைக்கும் ஆன இதுதான் இந்த வீடியோ. ஸோ ஃபஸ்ட்டு ஒரு லைனிங் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணேன், அதுக்கப்புறம் மதியம் லஞ்ச் எல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த பிளெயின் ப்ளவுஸ் ஒன்று கட் பண்ணி ஸ்டிச் பண்ணி 5 மணிக்கு அப்படிங்கிறது எனக்கு முடிஞ்சுது. ஸோ 1 மணிலேருந்து 5 மணி வரைக்கும் நான் ஒரு 4 மணி நேரம் அப்படிங்கிறத நான் ஒர்க் பண்ணேன். இதுக்கு லைனிங் ப்ளவுஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா நான் 250 ரூபா நான் சார்ஜ் பண்ணுறேன். அது மாதிரி பிளைன் ப்ளவுஸுக்கும் 120 ரூபாங்கிறத நான் வந்து சார்ஜ் பண்ணுறேன். ஸோ இந்த 4 மணி நேரத்தில் நான் வந்து 250 ப்ளஸ் ஒரு 120, 370 ரூபா அப்படிங்கிறது என்னுடைய வருமானம். இது மாதிரி டெய்லி கிடைக்குமா அப்படின்னு சொன்னால் தெரியாது. நான் எப்போ வேலை இருக்கோ நான் அப்போ தான் வந்து நான் ஸ்டிச் பண்ணுவேன். பட் குறைஞ்சபட்சம் ஒரு நாளைக்கு இந்த அளவுக்காவது நம்மளால் சம்பாதிக்க முடியும் tailoring இல். ஓகேவா? ஸோ நீங்கள் ஸ்டிச் பண்ணுறதுக்கு எவ்வளோ அமௌண்ட்ஸ் வாங்குறீங்க அப்படிங்கிறதும் நீங்கள் வந்து வீடியோவில் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ அதுக்காக தான் நான் இதையும் இந்த வீடியோவில் நான் இன்க்ளூட் பண்ணியிருந்தேன். ஸோ 4 மணி நேரத்தில் நம்மளால் குறைஞ்சபட்சம் இந்த அளவுக்கு சம்பாதிக்க முடியும். இதை விட அதிகமாகவே சம்பாதிக்க முடியும். நான் குறைஞ்சபட்சம் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். ஸோ உங்களுடைய உழைப்பு உங்களுடைய நேரத்தை பொறுத்து உங்களாலையும் தாராளமாக ஒரு நாளைக்கு 1000 ரூபாங்கிறது தாராளமாக உங்களால் சம்பாதிக்க முடியும். ஓகேவா?
இப்போ ஒரு 4 மணி நேரத்துக்கு 350 ரூபான்னா பார்த்துக்கோங்க, 370 ரூபான்னா பார்த்துக்கோங்க. இன்னும் ஒரு 4 மணி நேரம் நான் எக்ஸ்ட்ரா உட்காந்தேன் அப்படின்னா என்னால் ஒரு 700 ரூபாங்கிறது சாதாரணமாக ஸ்டிச் பண்ண முடியும். இதுவே நான் வந்து கொஞ்சம் ஹெவியாக உட்காந்து நான் ஸ்டிச் பண்ணுறேன் அப்படின்னா என்னால் ஒரு நாளைக்கு 1000 ரூபாய்க்கு மேலே கூட சம்பாதிக்க முடியும். ஸோ அதே அளவுக்கு உங்களாலையும் வந்து முடியும். அதுக்கு நீங்கள் அதுக்குன்னு டைம் ஒதுக்கணும், டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணணும். அந்த அளவுக்கு உங்களுக்கு கஸ்டமர் வந்து வரணும். ஓகேவா? இது எல்லாம் நீங்கள் கொண்டுட்டு வந்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களாலையும் என்ன பண்ண முடியும், ஒரு நாளைக்கு 1000 ரூபாங்கிறது ஈஸியாக சம்பாதிக்க முடியும். ஸோ இப்போ இந்த ப்ளவுஸ் வந்து நான் ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டேன். அது பேக் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா அவங்க எப்போ வந்தாங்க அப்படின்னாலும் நம்ம வந்து எடுத்து கொடுத்துடலாம். அதனால ஃபஸ்ட்டு ஒன்று முடிச்சிட்டோம் அப்படின்னா அதை பேக் பண்ணி வச்சிடலாம். இப்போ இதுக்கே கைவேலைக்கு ஆள்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்களே வந்து முடிச்சுட்டு பேக்கிங் எல்லாம் பண்ணி வச்சுடுவாங்க. ஸோ அந்த மாதிரி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம ஒரு கஸ்டமரோடது எடுக்கிறோன்னா அதை முடித்து பேக் பண்ணி வச்சுட்டு அடுத்தவங்களது எடுக்கிறது பெட்ரு. நம்ம ஒரு 4 கஸ்டமரோட மொத்தமாக தைச்சி வச்சுட்டு அதுக்கப்புறமா கை வேலைகள் செய்யும்போது யாராவது அந்த ஸ்டிச் பண்ணதில் யாராவது ஒருத்தர் முன்னாடி வந்துட்டாங்கன்னாலும் ஒன்று நம்ம ஹூக் வைக்கிறது, எம்மிங் வைக்கிறது, இந்த வேலை செய்கிற வரைக்கும் அவங்க ஒன்றும் வெயிட் பண்ணணும், இல்லைன்னா போயிட்டு ரிட்டன் வரணும். ஸோ அது அவங்களுக்கும் சிரமமாக இருக்கும், நமக்கும் ரீசன் சொல்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால் ஒரு கஸ்டமருக்கு எடுக்கிறோம் அப்படின்னா அதை ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிவிட்டு அடுத்த கஸ்டமரோட எடுக்கிறது நல்லது. இப்போ இந்த ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு புது கஸ்டமரோடது தான். இந்த ப்ளவுஸ் வந்து நான் ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு நான் கட்டிங் உங்களுக்கு ஜஸ்ட் இதில் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த ப்ளவுஸ் எனக்கு கட்டிங் போடுறதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 15 நிமிஷம் அப்படிங்கிறது எனக்கு ஆச்சு. ஓகேவா? ஸோ 15 நிமிஷத்தில் இந்த ப்ளவுஸ் வந்து நான் கட்டிங் போட்டுட்டேன். இது ஸ்டிச் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு 1/2 an hour ஆச்சு. ஸோ இதுக்கு ஹெம்மிங் பண்ணி ஹூக் இதெல்லாம் வச்சு பேக் பண்ணுறதுக்கு டோட்டலாக எனக்கு கட்டிங், ஸ்டிச்சிங், பேக்கிங் எல்லாம் முடிக்கிறதுக்கு எனக்கு ஒரு 1 hour ஆச்சு. ஓகேவா? ஸோ இதில் ஃபஸ்ட்டு நான் வந்து ஸ்லீவ் அப்படிங்கிறது நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஸோ இந்த ப்ளவுஸ் வந்து நான் அளவு ப்ளவுஸ்லேருந்து சில அளவுகள் எடுத்து சில இடத்துங்கள அப்படியே மேலே போட்டு தான் நான் வந்து கட் பண்ணியிருந்தேன். ஸோ இதை கட்டிங் பார்த்துட்டே நம்ம வந்து இந்த கஸ்டமரை எப்படி சமாளிக்கிறது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். ஓகேவா? ஸோ ஒரு சகோதரி வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, அதாவது நான் வீட்டில் தான் வச்சு ஸ்டிச் பண்ணிட்டு இருக்கேன், பட் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி கொடுக்கும்போது காசே தரமாட்டுறாங்க அப்படி நம்ம காசு கேட்கும்போது அந்த காசு குறைக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே வந்து ரேட் வந்து குறைச்சி பேசுகிறாங்க, ரேட் குறைக்கணுங்கிறதுக்காகவே வந்து குறை சொல்கிறாங்க, இவங்களெல்லாம் எப்படி சமாளிக்கிறதுனே தெரியல, அந்த மாதிரி சொல்லி ஒரு கமெண்ட் வந்து பண்ணியிருந்தாங்க. கரெக்டு தான். இந்த மாதிரியும் சில கஸ்டமர் இருக்க தான் செய்வாங்க. என்ன சொல்லுவாங்கன்னா, எனக்கு இது அர்ஜென்ட்டு, கொஞ்சம் விசேஷத்துக்கு போகணும், இல்லை எனக்கு ஏதாவது ஒரு காரணம் சொல்லிவிட்டு இதை வந்து எனக்கு உடனே தைச்சி கொடு அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம சரி அர்ஜென்ட்டாக கேட்குறாங்க, கண்டிப்பாக பணம் கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் வந்து அவசர அவசரமாக ஸ்டிச் பண்ணிடுவோம். ஸ்டிச் பண்ணி கொடுக்கும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, நான் இந்த மாதிரி அவசரமாக போகிறேன், நான் போயிட்டு வந்து காசு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் அவங்க அவ்வளோதான், போனவங்க போனவங்க தான், அதுக்கப்புறம் வரமாட்டாங்க. எப்போ வருவாங்கன்னா அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு ஃபெஸ்டிவலோ இல்லை ஏதாவது ஒரு விசேஷங்களோ வரும்போது அப்போ வருவாங்க. அப்போ வந்து எதுவுமே சொல்லாமல் அந்த முதல்லத்தை சொல்லி அதுக்கு காசு கொடுத்துருவாங்க. இப்போ கொடுத்துருக்காங்க இல்லையா, இப்போ கொடுக்கறதுக்கு காசு கொடுக்க மாட்டாங்க. எப்போ கொடுப்பாங்கன்னா அடுத்த தடவை வரும்போது கொடுப்பாங்க. இந்த மாதிரியான சில கஸ்டமர் இருப்பாங்க. அதுக்கப்புறம் இன்னும் ஒரு சில கஸ்டமர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா மொத்தமாக கொடுத்துருவாங்க. ஒரு 10 ப்ளவுஸு இல்லை ஒரு 5 ப்ளவுஸ் அந்த மாதிரி மொத்தமாக வந்து கொடுத்துருவாங்க. மொத்தமாக கொடுத்துட்டு இதில் இப்போதைக்கு எனக்கு ஒன்று மட்டும் ஸ்டிச் பண்ணி கொடு அப்படின்னு சொல்லுவாங்க. சரின்னு சொல்லிட்டு நம்மளும் ஒன்று ஸ்டிச் பண்ணி கொடுப்போம். அப்போ என்ன வாங்கும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, மிச்சம் ஒரு ஜாக்கெட் இருக்குல்ல அதெல்லாம் தைக்கும்போது அதையும் தைச்சு கொடு, நான் மொத்தமாக கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம ஒரு 10 ஜாக்கெட் கொடுக்குறாங்க, 5 ஜாக்கெட் கொடுக்குறாங்க அப்படின்னா அதுலேயே அப்படியே 1 2 அப்படியே வாங்கிடுவாங்க. இந்த லாஸ்ட் ப்ளவுஸ் தைக்கிற வரைக்கும் அந்த முதல்ல தைச்சதுக்கும் நமக்கு காசு வரவே வராது. அதே மாதிரி நம்ம இல்லை அந்த மாதிரி வாங்கிட்டு போயிடுறாங்க, நம்ம அதுக்கப்புறமா கூப்பிட்டு அவங்கள்ட்ட கேட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா, நீங்கள் வந்து சரியாகவே தைக்கல, எனக்கு அங்கே ப்ராப்ளம் இருக்குது இங்கே ப்ராப்ளம் இருக்குன்னு அப்போ சொல்லுவாங்க. ஸோ நான் ஏற்கனவே உங்ககிட்ட நான் சொல்லியிருக்கேன் ஒரு வீடியோவில், நம்ம கஸ்டமர்கிட்ட வந்து துணி வாங்கும் போதும் கொடுக்கும் போதும் என்ன மாதிரி விஷயங்களை நம்ம வந்து கன்வெர்ட் பண்ணணும், என்ன மாதிரி விஷயங்களை அவங்கள்ட்ட நம்ம சொல்லணும் அப்படின்னு சொல்லி நான் வந்து உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ரெண்டாவது, இந்த மாதிரி குறை சொல்கிறவங்க, இந்த மாதிரி பணம் கொடுக்கறதுக்கு இழுத்தடிக்கிறவங்கள என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். எனக்கு நடந்த சில இன்சிடென்ட்டையும் நான் இந்த வீடியோவில் உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். அவங்கள நான் எப்படி டீல் பண்ணேன் அப்படிங்கிறதும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேவா? இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு நான் கடை வச்ச புதுசு. ஸோ இந்த மாதிரி இருக்க கஸ்டமரை நம்ம வந்து ஃபஸ்ட்டு நம்ம ஐடென்டிஃபை பண்ணிடலாம். எப்படி அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, கடைக்கு வரும்போதே முதல் நாள் நம்மக்கிட்ட வரும்போதே நம்மக்கிட்ட ரொம்ப பழகுனவங்க மாதிரி பேசுவாங்க. ரெண்டாவது வந்து அந்த ஏற்கனவே அவங்க யாருக்கிட்ட ஸ்டிச் பண்ணிட்டு இருந்தாங்களோ அவங்கள பற்றி நம்மக்கிட்ட தப்பு தப்பாக சொல்லுவாங்க. அவங்க நல்லவங்களா, அவங்க கெட்டவங்களா, இவங்க சொல்றதெல்லாம் சரியா தப்பா, இதெல்லாம் நமக்கு எதுவுமே தெரியாது. ஆனால் இதுக்கு முன்னாடி அவங்க எந்த டெய்லர்கிட்ட ஸ்டிச் பண்ணிட்டு இருந்தாங்களோ அவங்கள பற்றி நம்மக்கிட்ட சொல்லுவாங்க. அவங்க சரியாகவே தைக்க மாட்டாங்க, அவங்க கொடுத்தா ரொம்ப டிலே பண்ணுறாங்க, அவங்க தைச்சா இங்கே ப்ராப்ளம் வருது இங்கே ப்ராப்ளம் வருது, அதனாலயே நான் உங்களை தேடி வந்தேன், நீங்கள் எனக்கு நல்லா தைச்சு கொடுத்துருங்க, இந்த மாதிரி சொல்லுவாங்க. இப்போது நான் ஒரு விஷயம் கேட்குறேன். இப்போ ஏற்கனவே ஒருத்தவங்கள்ட்ட ஸ்டிச் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்கக்கிட்ட அவங்க வருஷ கணக்காக கூட ஸ்டிச் பண்ணிட்டு இருக்கலாம். இல்லை ஒரு சிலர் வந்து ஒரு தடவை தைச்சு பார்ப்பாங்க, செட் ஆகலைன்னா இன்னொரு டெய்லர்கிட்ட போயிடுவாங்க. ஒரு சிலர் வந்து இந்த மாதிரி குறை சொல்லிக்கிட்டே அவங்கள்டையும் திரும்பி திரும்பி ஸ்டிச் பண்ணிட்டு இருப்பாங்க. இப்போ நம்ம புதுசாக ஒருத்தவங்க தைக்கிறோம் அப்படின்னா, இப்போ நம்ம புதுசாக நம்ம ஒரு கடை போட்டிருக்கோம், இல்லை புதுசாக நம்ம வீட்டில் ஸ்டிச் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறப்போ புதுசாக வர எல்லாருமே நமக்கு வர்ற எல்லாருமே நமக்கு புது கஸ்டமர் தான். அப்போ அவங்கள பற்றி நமக்கு எதுவுமே தெரியாது. அந்த இடத்துல இவங்க வந்து வேற ஒரு டெய்லரை பற்றி நம்ம கிட்ட குறையா சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க கிட்ட நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா இப்போ மற்ற டெய்லரை பற்றி நம்ம கிட்ட சொல்றவங்க நம்மளை பற்றி மற்றவங்ககிட்ட பேச மாட்டாங்களா? கண்டிப்பாக பேசுவாங்க. ஓகேவா? இந்த மாதிரி பேசிட்டு உங்ககிட்ட ஒரு கஸ்டமர் வர்றாங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அவங்கள்ட்ட ரொம்ப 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 ஜாக்கிரதையாக இருக்கணும். ஆரம்பத்திலேயே நீங்கள் வந்து நீங்கள் என்னென்ன ஸ்டிச் பண்ணுறீங்க, இதுக்கு எவ்வளோ அமௌண்ட் வாங்குறீங்க அப்படிங்கிறத அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடணும். குறைஞ்சபட்சம் இப்போ அவங்க வந்து என்ன ஸ்டிச் பண்ண கொடுக்குறாங்களோ அதுக்கு என்ன ரேட் வரும் அப்படிங்கிறத அவங்க கொடுக்கும்போதே வந்துட்டு நீங்கள் எத்தனை ப்ளவுஸ் கொடுத்துருக்கீங்க, ஒரு ஜாக்கெட்டுக்கு இவ்வளோ ஆகுது, மொத்தமாக இவ்வளோ தைக்கும்போது இந்த அமௌண்ட் வரும் அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்ட சொல்லிடணும். அதுலேயும் மெயினாக நீங்கள் முடிஞ்சால் அதில் ஒரு பாதி அமௌண்ட் அட்வான்ஸ் வாங்கிட்டு நீங்கள் தைக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அவங்கக்கிட்டன்னு மட்டும் இல்லை, நீங்கள் எல்லா கஸ்டமர்கிட்டையுமே இப்போ நீங்கள் துணி வாங்குறீங்க அப்படின்னா அந்த துணியெல்லாம் தைச்சி முடிக்கிறதுக்கு எவ்வளோ வரும், ஒரு ப்ளவுஸ்னால் 100 ரூபானா 100 ரூபா, இது தைக்கணும் அப்படின்னா எனக்கு 100 ரூபா வருங்க அப்படின்னு நீங்கள் சொல்லிடுங்க. அவங்க ஒரு சிலர் வந்து இப்போ கொடுக்கணுமா அப்புறம் கொடுக்கணுமா அப்படின்னு கேட்பாங்க. ஒரு சிலர் கஸ்டமர் எதுவுமே கேட்க மாட்டாங்க, சரின்ட்டு போயிடுவாங்க, வாங்கும்போது கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் அதை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணணும். இப்போ ஒரு ஜாக்கெட் 2 ஜாக்கெட் கொடுக்குறாங்கன்னா அவங்க வாங்கும்போது காசு கொடுத்தா போதும். இதுவே வந்துட்டு மொத்தமாக கொடுக்குறாங்க, ஒரு 1000 2000க்கு ஸ்டிச் பண்ணுறாங்க, அந்த மாதிரி மொத்தமாக கொடுக்குறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் நம்மளையே லைனிங் இதெல்லாம் வாங்கிக்க சொல்கிறாங்க அப்படின்னா அதுக்கான அமௌண்ட்டாவது நம்ம வந்து வாங்கணும் அவங்கக்கிட்ட. அப்போ நீங்கள் அவங்கள்ட்ட ஒரு அட்வான்ஸ் பேமெண்ட் வாங்கிட்டு நீங்கள் ஸ்டிச் பண்ண ஆரம்பிக்கிறது அதை விடவே நல்லது. ஓகேவா? இந்த இதை வந்து நீங்கள் பேசிக்காக இப்போ நீங்கள் ஒரு பிகினராக கூட நீங்கள் இருக்கலாம், நீங்கள் வந்து இப்போ தான் வந்து தைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்கலாம். நீங்கள் அப்போ இருந்தே இந்த பழக்கத்தை வந்து கொண்டுட்டு வந்துருங்க. ஓகேவா? இல்லை நம்ம இப்போ தான் புதுசாக தைக்கிறோம், நம்ம மொதல் கஸ்டமர் வரட்டும், நல்லா வந்ததுக்கு அப்புறமா நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுக்கப்புறம் சரி பண்ணவே முடியாது. அதனால நீங்கள் ஒரு பிகினராக இருக்கீங்க அப்படின்னா இப்போ இருந்தே இது எல்லாமே நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு கஸ்டமர் அதிகமாக வரும்போதும் உங்களால் இதை கரெக்டாக மெயின்டைன் பண்ண முடியும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி இருந்துட்டு அதுக்கப்புறம் சரி பண்ணலாம்னு நினச்சிங்கன்னா முடியவே முடியாது. அதனால முதல்ல இருந்து இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேவா? நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி வரவங்க ஃபஸ்ட்டு இந்த மாதிரி மற்ற டெய்லரை குறை சொல்லிட்டு வருவாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இப்போ எனக்கு நடந்த ஒரு இன்சிடெண்ட்டை இந்த இடத்துல நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். நான் கடை வச்ச புதுசில் ஒரு லேடி வந்து வருவாங்க. இதே மாதிரி தான் நான் இதுக்கு முன்னாடி அவங்க போட்டிருக்க ப்ளவுசஸ் எல்லாமே நீட்டாக தான் இருக்கும். நல்லா லோ நெக் போடுவாங்க, அழகாக குட்டையாக தான் இருப்பாங்க, நீட்டாக இருப்பாங்க. பட் அவங்க போட்டிருக்க ப்ளவுஸ் எல்லாமே ரொம்ப நல்லா தான் இருக்கும். ஏதாவது ஒரு டிசைன் ஏதாவது ஒரு பேட்டர்ன் போட்டு தான் போட்டுருவாங்க. அவங்க போட்டிருக்கிறதுல எனக்கு எந்த ஃபால்ட்டும் தெரியல. ஆனால் அவங்க வரும்போது இந்த மாதிரி அவங்கள்ட்ட தான் நான் கொடுத்து தைப்பேன், அவங்க சரியாகவே தைக்க மாட்டாங்க, இப்படி இருக்கும் அப்படி இருக்கும், நீங்கள் புதுசாக கடை வச்சுருக்கீங்க, நீங்கள் நல்லா தைப்பீங்கன்னு நினைக்கிறேன், நீங்கள் எனக்கு நல்லா தைச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு நானும் வாங்கிட்டேன். அப்போ பார்த்தீங்கன்னா வார வாரம் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அவங்க புதுசு போடுவாங்களாம். அதுவும் ஆடி வெள்ளி, ஆடி வெள்ளி ஒவ்வொரு வெள்ளிக்குமே வந்து நான் புதுசு தான் நான் வந்து போடுவேன். அவங்க வந்து தைக்கிறதுக்கு லேட் பண்ணுறாங்க, நீங்கள் தைச்சு கொடுங்க அப்படின்னாங்க. சரி நாமளும் சரி ஆடி வெள்ளிக்கு கேட்குறாங்க, கோயிலுக்கு போகிறதுக்காக கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் பரபரன்னு தைச்சு வியாழக்கிழமை நைட்டுனா அவங்க கண்டிப்பாக வந்துடுவாங்க வாங்குறதுக்காக. நானும் ரெடியாக தைச்சி வச்சிருவேன். வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க. சரி என்னடா இது தைச்சி வச்சிருக்கோம், வந்து வாங்கிட்டு அவங்க பேசாமல் போகிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, ஏன்னா அவங்க என்ன அவங்க சாரி நம்மக்கிட்ட 1-2 சாரி இருக்கும். சரி கண்டிப்பாக இது வாங்கும்போது கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் விட்டுருவோம். ஏன்னா ஆரம்பத்தில் பேசும்போது நம்மள்ட்ட கொஞ்சம் நல்லா பேசிடுறாங்களா, அப்போ அவங்கள்ட்ட நம்மளால காசு கொடுத்துட்டு வாங்கிட்டு போங்கன்னு சொல்ல முடியறதில்ல. அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் ஒரு பிஸ்னஸாக நீங்கள் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா ஃபஸ்ட் நாள்ல இருந்தே பழக்கம் வழக்கம் வேற, ரிலேஷன்ஷிப் வேற அப்படிங்கிறத ஒதுக்கி வச்சுட்டு நீங்கள் செய்கிற வேலைக்கு காசு வந்து இதுக்கு இவ்வளோ ஆகும் அப்படின்னு நீங்கள் துணி வாங்கும்போதே சொல்லிடுங்க. ஓகேவா? சில நேரம் வந்து பேட்டர்ன்லாம் போட சொல்லுவாங்க, சில ஒர்க் பண்ண சொல்லுவாங்க. அப்போ வந்து நம்மளால கரெக்டாக அதுக்கு அமௌண்ட் வந்து சொல்ல முடியாது. அப்போ வந்து நீங்கள் தோராயமான ஒரு அமௌண்ட் சொல்லலாம். நான் வந்து இதை ஸ்டிச் பண்ணுறதுக்கு இவ்வளோ வாங்குறேன், இது எக்ஸ்ட்ரா ஒர்க்குக்கு நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வரும், குறைஞ்சபட்சம் இதுலேருந்து இதுக்குள்ளே வரும் அப்படின்னு நம்ம அது ஒரு தோராயமாக ஒரு மதிப்பு வந்து சொல்லிடலாம் அவங்ககிட்ட. இப்போ நீங்கள் ஒரு பேட்டர்ன் ப்ளவுஸே தைக்க சொல்கிறாங்க, ஒரு டிசைனர் ப்ளவுஸ் தைக்க சொல்கிறாங்க அப்படின்னா அவங்களே சொல்லிடுவாங்க, ஒரு 300 ரூபாய்க்குள்ளே தைங்க, ஒரு 400 ரூபாய்க்குள்ளே தைங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் கொஞ்சம் பார்த்து தைங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது நீங்கள் கேட்டுக்கலாம், என்ன ரேஞ்சுக்கு வந்து தைக்கலாம், இதுக்குள்ளே தைக்கலாமா, இந்த ரேட்டுக்குள்ளே தைக்கலாமான்னு கேட்டிங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரியான டிசைன்ஸ் நீங்கள் வந்து மேக் பண்ணலாம். இல்லைன்னா ஒரு சிலர் டிசைன்ஸ் வந்து ஷேர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து சொல்லுவாங்க. அப்போ அதுக்கான மெட்டீரியல்லாம் நம்ம வாங்க வேண்டியது இருக்கும். அதனால நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டிச்சிங் சார்ஜ் வந்து எவ்வளோன்னு சொல்லிடுங்க. அதுக்கப்புறமா சில மெட்டீரியல்லாம் வாங்க வேண்டியது இருக்குது, அதனால அதெல்லாம் வாங்கிட்டு நான் மொத்தமாக எவ்வளோங்கிறத சொல்கிறேன், கண்டிப்பாக இந்த அமௌண்ட்டுக்குள்ளே வந்துடும் அப்படின்னு ஒரு அமௌண்ட்டும் நீங்கள் வந்து சொல்லிடுங்க. ஓகேவா? ஸோ இப்போ இந்த கஸ்டமர்கிட்ட வருவோம். இதே மாதிரியே வாரம் வாரம் வந்து வந்து வாங்கிட்டு வாங்கிட்டு போயிட்டாங்க. மொதல் வாரம் தைச்சதுக்கு கொடுக்கல, ரெண்டாவது வாரம் தைச்சதுக்கு கொடுக்கல, மூணாவது வாரம் தைச்சதுக்கு கொடுக்கல. சரி என்னடா இப்படியே பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு லாஸ்ட்டாக ஒரு சரி நான் அப்படியே வச்சுட்டேன். என்னங்க அப்படின்னு கேட்டாங்க. இல்லைங்க, நீங்களும் வாரம் வாரம் வரீங்க, வந்து வந்து வாங்கிட்டு வாங்கிட்டு போயிடுறீங்க, காசு கொடுக்க மாட்டேறீங்க, நீங்கள் காசு கொடுத்துட்டு வாங்கிட்டு போவீங்க அப்படின்னு நினச்சிட்டு நானும் ஏதோ மதிப்பாக சரி கொடுத்துருவீங்க அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். பட் நீங்களும் கொடுக்குற மாதிரி தெரியல, நான் கேட்டாலும் அதுக்கான சரியாக ரெஸ்பான்ஸும் பண்ணல, நாம என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டேன். சரி அவ்வளோதான். அதுக்கப்புறம் அவங்க வரவே இல்லை. அந்த ஒரு சாரீ என்கிட்டயே தான் இருக்குது. அதுக்கப்புறம் வரவே இல்லை. நானும் சரி என்னன்னாலும் பரவாயில்ல, இப்போ இந்த நம்மக்கிட்ட இருக்கிற சாரி ஒரு அமௌண்ட் வரும்ல, அதுக்காகவாவது அவங்க நம்மக்கிட்ட திரும்பி வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் விட்டுருவேன். அதுக்கப்புறம் என்னைக்கோ ஒரு நாள் வந்து ரொம்ப ரேராக வந்து ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்கு முன்னாடி வந்தாங்க. ஃபங்க்ஷனுக்கு முன்னாடி வந்துட்டு எனக்கு தைச்சி கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. இல்லைக்கா நீங்கள் ஃபஸ்ட்டு தைச்சதுக்கெல்லாம் எனக்கு அமௌண்ட் கொடுங்க, அதுக்கப்புறமா நான் இது தைச்சி தரேன் அப்படின்னு சொன்னேன். அப்படின்னா கொடுங்க, நான் வேற யார்ட்டையாவது கொடுத்து தைச்சிக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு கொடுக்க வேண்டிய அமௌண்ட்டு கொடுத்துட்டு நீங்கள் உங்கள் சாரியை வாங்கிட்டு போங்க, நான் வேணான்னுலாம் சொல்ல அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவங்க வந்து காசு கொடுத்துட்டு அந்த சாரியை வாங்கிட்டு போய் வேற ஒருத்தவங்கள்ட்ட தைச்சாங்க. இந்த மாதிரியும் சில கஸ்டமர் இருப்பாங்க. அப்படியே பேசுறது மட்டும் அப்படியே நல்லா பேசுவாங்க, பட் காசுன்னு வரும்போது கொடுக்க மாட்டாங்க. ஓகேவா? அதனால வந்து நீங்கள் ஆரம்பத்துல இருந்தே ஒரு கஸ்டமர்கிட்ட எப்படி அவங்கள பேசணுமோ அந்த மாதிரி நீங்கள் வந்து பேசிக்கோங்க. நம்ம ரொம்ப டீப்பாக அவங்கள்ட்ட பழகுறோம் அப்படின்னு சொன்னோன்னா நம்மக்கிட்ட எல்லாமே பேசுவாங்க. வந்து உட்காந்து தேவையில்லாதெல்லாம் நம்மக்கிட்ட பேசுவாங்க.
நம்மக்கிட்ட இருந்து நம்ம வாயை பிடுங்கி நம்மளோட விஷயங்களை எடுத்துக்குவாங்க. பட் அவங்கள பற்றின ஒரு விஷயம் கூட நம்மக்கிட்ட ஷேர் பண்ண மாட்டாங்க. அப்படி இருக்கிறவங்க கிட்ட நீங்கள் ரொம்பவே சுதானமாக இருக்கணும். நம்ம ஒரு வேலை செய்கிறோம், அந்த இடத்துல நம்ம வந்து நேரத்தை வேஸ்ட் பண்ணக்கூடாது. அப்படிங்கிறப்ப தேவையில்லாமல் யாருக்கிட்டையும் நீங்கள் எந்த வாக்குவாதத்துலையும் ஈடுபட வேணாம். தேவையில்லாமல் எந்த விஷயத்த உங்களுடைய விஷயத்தையும் நீங்கள் வந்து ஷேர் பண்ணிக்க வேண்டாம். வராங்க அப்படின்னா துணி வாங்குறீங்களா, இதுக்கு இவ்வளோ ஆகும், இதுக்கு இவ்வளோ அமௌண்ட்டு, எனக்கு ஒரு அட்வான்ஸ் பேமெண்ட்டு பே பண்ணிட்டு போங்க அப்படின்னு சொல்லிடுங்க. ஓகேவா? ஸோ தொழில் வேற, பழக்க வழக்கம் வேறங்கிறத நீங்கள் ஆரம்பத்துல இருந்தே நீங்கள் கொண்டு வந்துடணும். ஆரம்பத்தில் விட்டுட்டீங்கன்னா அதுக்கப்புறம் வந்து பிடிக்கவே முடியாது. ஓகேவா? அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சேம் இதே மாதிரி ஒரு சில கஸ்டமர், எல்லா கஸ்டமரையும் சொல்ல, இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சில கஸ்டமரை தான் சொல்கிறேன். ஒருவேளை இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் கஸ்டமராக இருக்கிறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு இந்த மாதிரி பண்ண வேண்டாம். ஸோ ஒரு டெய்லர் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களும் அவங்களுடைய நேரத்தை ஒதுக்கி அவங்களுடைய உடலை வருத்தி தான் வந்து ஸ்டிச் பண்ணுவோம். அப்படிங்கிறப்போ அவங்கள பற்றி புரிஞ்சுட்டு ஜஸ்ட் நீங்களும் அதை வாங்கி யூஸ் பண்ணத்தான் போகிறீங்க. அப்படிங்கிறப்போ அமௌண்ட் கொடுத்துட்டு வாங்கிட்டு போங்க. ஓகேவா? ஸோ ஒரு 10 கஸ்டமர் வராங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு சில கஸ்டமர் இருக்க தான் செய்வாங்க. அதனால வந்துட்டு இவங்களை பற்றி நினச்சிட்டு மற்ற கஸ்டமரை நம்ம விட்டுறக்கூடாது. ஸோ எல்லா கஸ்டமருமே நமக்கு வேணும். முடிஞ்ச வரைக்கும் இவங்கள்ட்ட நம்ம சொல்லி பார்க்கலாம். இல்லைங்க நான் இந்த அளவுக்கு ஒர்க் பண்ணியிருக்கேன், இந்த அளவுக்கு எனக்கு கஷ்டம் இருக்குது, நீங்கள் வந்து அமௌண்ட் கொடுத்துட்டு வாங்கிட்டு போங்க அப்படின்னு நம்ம ஃபஸ்ட்டு பொறுமையாக சொல்லலாம். இல்லை இல்லை அப்படின்னு சொல்லும்போது அவங்களுடைய மெட்டீரியல் நம்மக்கிட்ட இருக்குது அப்படின்னா காசை கொடுத்துட்டு வாங்கிட்டு போங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ அதே மாதிரி ஒருத்தவங்கன்னா சாரியும் வந்து டியூக்காக அவங்க வாங்கிட்டு வந்துடுவாங்க. வாங்கிட்டு வந்துட்டு கொடுத்துட்டு ஸ்டிச் பண்ணுங்கன்னுவாங்க. எப்படி சாரிக்கும் காசு கொடுக்க மாட்டாங்க, அதுவும் டியூ, அது வந்து ஒரு 2 மாதம் 3 மாதம் அப்படி 6 மாதம் இழுக்கும். அதே மாதிரி ப்ளவுஸும் நம்மக்கிட்ட தைச்சி வாங்கிட்டு போயிடுவாங்க. பட் நம்மக்கிட்டையும் வந்து காசு கொடுக்க மாட்டாங்க. இதே மாதிரி ஒரு அம்மா பண்ணிகிட்டே இருந்தாங்க. கடைசியாக ஃபைனலாக வந்து அவங்களுடைய ஒரு சாரீ, நல்ல சாரீ வந்து ஒரு 600-700 ரூபா வரும். அவங்க எனக்கு வந்து ஒரு 700-800 ரூபா கொடுக்க வேண்டியது இருந்தது. நான் சொல்லிட்டேன், நீங்கள் வந்து காசு கொடுத்துட்டு நீங்கள் சாரீ வாங்கிட்டு போங்க, தைச்சி கொடுக்கணுமா நான் தைச்சி கொடுக்குறேன், இல்லையா ஒன்றும் பிரச்சனை இல்லை, எனக்கு கொடுக்க வேண்டிய காசை கொடுத்துட்டு நீங்கள் சாரியை வாங்கிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு கடைசி வரைக்கும் அவங்க வரவே இல்லை. அந்த சாரியை பெறணும் என்கிட்டயே தான் இருந்தது. ஓகேவா? அந்த மாதிரியும் சில கஸ்டமர் இருக்காங்க. வேற வழி இல்லைல்ல, நம்மளும் பேசி தானே ஆகணும், நம்மளும் அந்த இடத்துல கஷ்டப்பட்டு தானே வேலை செய்கிறோம் அப்படிங்கிறப்போ பார்க்கணும். இதுவே ஒரு சில கஸ்டமர் நம்ம கம்மியாக சொன்னோம்னாலும் பரவாயில்ல, நான் வெளியில் இவ்வளோ தான் கொடுத்து ஸ்டிச் பண்ணேன், நீங்கள் அதை விட நல்லாவே தைக்கிறீங்க அப்படிங்கிறப்போ நான் அதை விட சேர்த்து தரேன், இல்லைன்னா வெளியில் கொடுக்குற அதே அமௌண்ட்டு நான் கொடுக்குறேன், நீ ஏன் கம்மியாக வாங்குற, நீ இதே அளவே வாங்கு அப்படின்னு சொல்கிற கஸ்டமரும் இருக்கிறாங்க. ஸோ நம்ம ஒட்டு மொத்தமாக எல்லா கஸ்டமரையும் நம்ம தப்பு சொல்ல வரல. இந்த மாதிரி ரொம்ப ரேராக ஒருத்தர் 2 பேர் அந்த மாதிரி இருக்க தான் செய்வாங்க. ஸோ அவங்கள்ட்ட நம்மளும் கொஞ்சம் பார்த்து தான் பழகணும். இந்த விஷயங்கள் எல்லாமே நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ உங்ககிட்ட யார் எப்படி பழகுறாங்க அப்படிங்கிறத வச்சு இப்போ நம்மளாக பார்த்து ஒருத்தவங்களுக்கு நம்ம ஒதுக்கி கொடுக்குறது வேறு. இப்போ நம்மக்கிட்ட ஒரு 10 ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற இடத்துல ஓகே நமக்கு மொத்தமாக ஒரு வேலை கொடுக்குறாங்கங்கிற இடத்துல அந்த இடத்துல 50ஓ 100ஓ நம்ம மொத்தமாக கம்மி பண்ணுறதுங்கிறது அது நம்மளுடைய விருப்பம். அது நம்ம பார்த்து ஓகேங்க இவ்வளோ போதும் அப்படின்னு சொல்கிறது வேறு. பட்டு அந்த குறைக்கணுங்கிறதுக்காகவே நல்லா இருக்கிறதையும் குறை சொல்கிறது அப்படிங்கிறது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ இதை நான் பேசிகிட்டே வந்து இந்த ப்ளவுஸையும் நான் வந்து கட் பண்ணிட்டேன். ஸோ நான் கட் பண்ணும்போது இதெல்லாம் நான் பேசலை, கட் பண்ணிவிட்டு நான் தனியாக தான் வாய்ஸ் ஓவர் கொடுத்தேன். எனவே ஒரு 15 மினிட்ஸில் நான் இந்த ப்ளவுஸ் அப்படிங்கிறத நான் கட் பண்ணிவிட்டு ரொம்ப ஸ்லோவாக தான் நான் கட் பண்ணேன். ஸோ இப்போ இதுக்கு உருட்டு piping வந்து வைக்கிறதுக்கு ரெடி பண்ணியிருக்கேன். இதில் கிராஸ் பீஸ் வந்து கட் பண்ணிட்டு ஒரு சைடு மட்டும் இந்த மாதிரி நான் மடித்து தைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு எப்படி உருட்டு piping தைக்கிறது அப்படிங்கிறத பார்த்துட்டு பேலன்ஸ் இருக்கிறதையும் நான் உங்ககிட்ட சொல்லிடுறேன். ஓகேவா? இப்போ நம்ம ஒரு சைடு வந்து மடித்து தைச்சிருக்கோம். அந்த மடித்து தைச்ச பகுதியை ஓரத்தில் விட்டுட்டு நம்ம எப்பயும் எப்படி கிராஸ் பீஸ் வச்சு ஜாயின் பண்ணுவோமோ அதே மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸ்டார்டிங் பாயிண்டில் ஒரு 1/4 இன்ச் உள் பக்கமாக மடித்து விட்டுட்டு அப்படியே நீங்கள் எட்ஜஸ் ரெண்டையும் கரெக்டாக எடுத்து வச்சு, அதாவது ப்ளவுஸோடைய எட்ஜஸும் அந்த கழுத்து பீஸோட எட்ஜஸையும் நேராக வச்சு எடுத்து அப்படியே ஃபுல்லாக வந்து ஸ்டிச்சஸ் போட்டுக்கோங்க. ஸ்டிச்சஸ் போட்டுட்டு சுற்றிலும் நல்லா சிசர் நாச் கொடுத்துட்டு உள்பக்கம் திருப்பி தைக்கும்போது தான் நம்ம அந்த மாதிரி உருட்டி ஸ்டிச் பண்ணணும். அது எப்படி அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஸோ இப்போ நான் சொன்ன மாதிரி சில கஸ்டமர் இருக்க தான் செய்வாங்க. அவங்களையும் நம்ம வந்து கடந்து தான் வரணும். அவங்களுக்காகலாம் நம்ம வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்க முடியாது. ஸோ நீங்களும் அதே மாதிரி ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஸோ நீங்கள் இந்த மாதிரி கஸ்டமரை எப்படி ஃபேஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். ஸோ அந்த மாதிரி தான் என்னுடைய முதல் முதல் கஸ்டமர் அப்படின்னு நான் சொல்லலாம். அவங்க வந்து இதுக்கு முன்னாடி கொஞ்சம் தூரமாக தள்ளி போய் பக்கத்தில் இருக்க ஊரில் தான் ஸ்டிச் பண்ண கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ அப்போ நான் வீட்டில் ஸ்டிச் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னப்போ ஓகே நீ எனக்கு ஒன்று ஸ்டிச் பண்ணி கொடு அப்படின்னு சொல்லும்போது நான் ஸ்டிச் பண்ணி கொடுத்தேன். அவங்க எவ்வளோ அமௌண்ட் அப்படின்னு கேட்டப்போ அப்போ நான் பக்கத்தில் கடைகளில் விசாரிக்கும் போது 90 100 ரூபா அப்படி வாங்கிட்டு இருந்தாங்க. அப்போ நான் சரி நம்ம வீட்டில் தைக்கிறோங்கிறப்போ நம்ம ஒரு 10 ரூபா கம்மி பண்ணி வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் 80 ரூபா அப்படின்னு சொல்லியிருந்தேன். பட் அப்போ அந்த அக்கா என்ன சொன்னாங்க அப்படின்னா, இல்லை நான் வெளியிலையும் 90 ரூபா கொடுத்து தான் நான் ஸ்டிச் பண்ணுறேன், நீ அவங்கள விடவே நல்லா தான் ஸ்டிச் பண்ணுறங்கிறப்போ அதை விட நான் கம்மியாக கொடுக்கணும்னு இல்லை, நான் அதே 90 ரூபாயை உனக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வெளியில் தைச்சால் அதே அமௌண்ட்டு தான் கொடுப்பேன், நீயும் அதே அமௌண்ட்டு வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. ஸோ இந்த மாதிரி கஸ்டமரும் வந்து இருக்க தான் செய்கிறாங்க. இப்போ இந்த இடத்துல நீங்கள் சிசர் நாச்செல்லாம் போட்டு இப்படி உள்ளே திருப்பும் போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக நமக்கு எந்த அளவுக்கு அந்த piping வேணுமோ அந்த அளவுக்கு இந்த மாதிரி உள்பக்கமாக நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, திருப்பிக்கோங்க. இந்த மாதிரி திருப்பிட்டு அந்த கழுத்து பீஸும் அந்த பாடி பீஸும் ஜாயிண்ட் ஆகுது இல்லையா, அந்த இடத்துல தையல் வர மாதிரி நீங்கள் தைக்கணும். அதே நேரம் உள்ளுக்கு மடித்து விட்ட துணியும் கவர் பண்ணுற மாதிரி நீங்கள் ஸ்டிச்சஸ் வந்து போடணும். ஓகேவா? அதே மாதிரி கொஞ்சம் பொறுமையாக நீங்கள் அந்த இடத்துல வச்சு ஸ்டிச் பண்ணிடுங்க.
இந்த இடத்துல உங்களுக்கு கொஞ்சம் தடிமனாக இருக்குது, உங்களுக்கு தையல் விழலை, இல்லை அந்த இடத்துல சரியாக தையல் வரல அப்படின்னா அந்த உள்பக்கம் நம்ம இப்போ 1/4 இன்ச்சு கேப்பில் ஸ்டிச்சஸ் போட்டோம் இல்லையா, அந்த எக்ஸ்ட்ரா பீஸ் இருக்கும்ல, அதை வந்து நீங்கள் கொஞ்சம் ட்ரிம் பண்ணிக்கலாம். அந்த 1/4 இன்ச் அளவு இல்லாமல் கொஞ்சம் கம்மியாக நீங்கள் ட்ரிம் பண்ணிக்கிட்டிங்கன்னா அதை நீங்கள் இன்னும் ஃபோல்டு பண்ணி தைக்கும்போது அது உங்களுக்கு இன்னுமே வந்து ஈஸியாக இருக்கும். ஸோ இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இதை நான் உங்களுக்கு கொஞ்சம் பக்கத்தில் கூட உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இதே மாதிரி அந்த கழுத்து ஃபுல்லாக உருட்டி தைச்சிட்டிங்க அப்படின்னா உருட்டு piping ரெடி ஆகிடும். இந்த இடத்துல நீங்கள் இப்படி உருட்டி தைக்காமல் நீங்கள் பைப்பிங்கும் வந்து கொடுத்து ஸ்டிச் பண்ணலாம். அதாவது த்ரெட்டும் கொடுத்து நீங்கள் ஸ்டிச் பண்ணலாம். இந்த கிராஸ் பீஸ்க்கு பதிலாக நீங்கள் கான்ட்ராஸ்ட் கலரில் வேறு ஒரு கலர் கிளாத்து எடுத்து அதை கிராஸ் பீஸாக வச்சுட்டு நீங்கள் இந்த மாதிரி உருட்டு piping தைக்கிறீங்கனாலும் தைக்கலாம். அது நீங்கள் என்ன மெட்டீரியல் எடுக்கிறீங்க, எந்த சாரீக்கு மேட்சிங்காக எடுக்கிறீங்கிறத பொறுத்து நீங்கள் அந்த கலர்ஸ் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? இந்த மாதிரி நீங்கள் உருட்டு piping வந்து ஸ்டிச் பண்ணுங்கள். அந்த தையல் மட்டும் கரெக்டாக அந்த ஒன்று அந்த நம்ம கொடுத்துருக்க எக்ஸ்ட்ரா பீஸ்லேயே தையல் போடுறீங்கன்னா அதில் எட்ஜ்லேயே வந்து நீங்கள் போடணும். அந்த பாடி பீஸுடைய எட்ஜு அந்த பைப்பிங்குடைய எட்ஜ்லேயே நீங்கள் போடணும். அப்படி இல்லை அப்படின்னா அந்த சென்டர் பாயிண்ட்லேயே வந்து நீங்கள் போடணும். ஏதாவது ஒரு இடத்த மீன் பண்ணி அப்படியே நீங்கள் அந்த தையல் அப்படிங்கிறத போட்டுட்டு வந்துடுங்க. ஓகேவா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 2 நாளைக்கு முன்னாடி ஸ்டூடெண்ட் ஒருத்தவங்க கால் பண்ணி சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி நான் இதுக்கு முன்னாடி மேக்ஸி வந்து நான் ட்ரை பண்ணதே இல்லை. பட்டு என்னோடய பையனுடைய மிஸ்ஸு வந்து சில ப்ளவுசஸ்லாம் கொடுப்பாங்க, அவங்களுக்கு நான் ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுப்பேன். பட் ஃபஸ்ட் டைம் வந்து மேக்ஸி நீங்கள் ட்ரை பண்ணுங்கன்னு சொல்லி கொடுத்தாங்க. பட் நானும் ஸ்டிச் பண்ணி அவங்களுக்கு கொடுத்துட்டேன். பட் அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து 500 ரூபாய் அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. பட் அவங்க அந்த ட்ரெஸ்ஸை போட்டு பார்த்துட்டு ஃபிட்டிங் எல்லாமே சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே வந்து 50 ரூபா சேர்த்து 550 ரூபா வந்து அக்கௌண்ட்டில் போட்டு விட்டுருக்காங்க. ஸோ இந்த மாதிரி கஸ்டமரும் நமக்கு இருக்க தான் செய்கிறாங்க. அதனால் வந்துட்டு நல்ல கஸ்டமராக பார்த்து ரெகுலர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சம் பணம் தர்றதுக்கு இழுத்தடிக்கிறாங்க அப்படின்னா நான் சொன்ன விஷயங்களை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஓகேவா? நமக்கு நல்லதாக 4 கஸ்டமர் தைச்சி கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு கை மேலே காசு கொடுக்குற மாதிரி ஒரு 4 கஸ்டமர் இருந்தாங்க அப்படின்னாலுமே போதும். இருக்க இருக்க நம்ம கஸ்டமரை வந்து அதிகப்படுத்திக்கலாம். ஸோ கஸ்டமர் வரணுங்கிறதுக்காக நீங்கள் முதல்லயே விட்டு கொடுத்துட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் போக போக அது ரொம்பவே சிரமமாக இருக்கும். ஸோ இதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேவா? கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ நான் பேசிகிட்டே இந்த த்ரெட் பைப்பிங்கையும் வந்து நான் தைச்சி முடித்துட்டேன். ஓகேவா? இந்த இடத்துல த்ரெட் வைக்கல, சும்மா அப்படியே நார்மலாக நம்ம அப்படியே உருட்டி தான் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ப்ளவுஸையும் நான் ஃபினிஷ் பண்ணி கஸ்டமருக்கு கொடுத்துட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் அழுத்திடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனுக்கு கிடைக்கும். நீங்களும் என்னோட வீடியோஸை மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.